Sri குருப்யோ நமஹ. இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு பதில் பார்க்க போகிறோம். சந்தியாவந்தனத்தில் வந்து எந்த மந்திரத்தை வந்து வாயை விட்டு நமக்கு கேட்குற அளவுக்கு சொல்லலாம், எதை மனசுக்குள்ளே சொல்லணும் இப்படிங்கிற ஒரு சம்சயம் நிறைய பேருக்கு இருக்குது. இது எங்கேருந்து வருது அப்படின்னா, காயத்ரி ஜபத்தை சில பேர் மனசில் சொல்லு, சில பேர் வந்து வாயை விட்டு சொல்லு, இப்படிலாம் சொல்கிறதுனால அதுலேருந்து ஜபத்துக்கு மாத்திரம் இது பொருந்துமா, பூர்ண சந்தியாவந்தனத்தில் இருக்கிற எல்லா மந்திரங்களையும் மனசுக்குள்ளே தான் சொல்லணுமா இப்படின்னு சொன்னால் இதுக்கு பதில் என்ன அப்படின்னா, பிராணாயாமம் காயத்ரி ஜபம் இந்த ரெண்டு தவிர பாக்கி எல்லாம் மந்திரமும் வாயை விட்டு நம்ம காதுக்கு கேட்குற அளவுக்கு நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி, வாச்சிகாக்கியம் உபாஷ் உபாம்சுச்ச மானசச்ச திரயஸ்மிருதாக, மூணு பிரகாரமான ஜபம் இருக்குது பா கேளு அப்படின்னு ரிஷிகள் சொல்கிறார். வாச்சிகாக்கியம் அப்படின்னா வாயால் சொல்கிறது, நமக்கு கேட்குற அளவுக்கு. உபாம்சு அப்படின்னா என்னது? ரெண்டு உதடு மாத்திரம் அசையறது, உள்ள நாக்கு பிறழ்றது, பட் நமக்கு காதில் விழலை, அதுக்கு உபாம்சுன்னு பேர். மூணாவது மானசச்ச, மனசில் சொல்கிற ஜபத்துக்கு மூ மூணு. திரயாணாம் ஜபயஜானாம் ஸ்ரேயான் சியாத் உத்தரோத்தர இதி. இதுக்கு வாச்சிகம் உபாம்சு மானசம் இப்படின்னு ஒரு லைனில் நம்ம அதை சொன்னோன்னா மூணுக்கும் ஒன்றுக்கு மேலே ஒன்று அதிக பலன் ஏறிண்டே போகிறது அப்படின்னு இதில் வந்து சொல்கிறோம். இதுக்கு என்னது அர்த்தம் அப்படின்னு சொன்னால், வாச்சிகஸ்யைகமேகம் சியாத் உபாம்சு சதமுச்சியதே சாஹஸ்ரம் மானசம் புரோக்தம் மன்வத்ரி பிருகுநாரதைஹி. வாயால் நம்ம காது அளவுக்கு கேட்கற கேட்குற அளவுக்கு நம்ம காயத்ரி ஜபத்தை பண்ணினோன்னா நமக்கு வந்து ஒரே ஒரு பலன்தான் கிடைக்கும். உபாம்சு சதமுச்சியதே, உபாம்சு அப்படின்னா நமக்கு உதட்ட மாத்திரம் அசையிறது, சவுண்டு வெளியில் வர வராது. ஸ்வஸ்ருதி கோச்சரஹா மீன்ஸ் நம்ம காதுக்கே நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்காது, ஆனால் வாய் உதடு அசையிறது, நாக்கு பிறழ்றது. இப்படி நம்ம காயத்ரி ஜபத்தை பண்ணினோன்னா அதுக்கு நூறு மடங்கு பலன் கிடைக்கும். சஹஸ்ரம் மானசம் புரோக்தம், மனசுக்குள்ளேயே எல்லா பதத்தையும் வாக்கியத்தையும் ஸ்வரத்தையும் வச்சுண்டு வாயும் அசையாதக்கி உதடு ரெண்டையும் மூடிண்டு எந்த ஜபத்தை காயத்ரி ஜபத்தை பண்ணுறோமோ அதுக்கு ஆயிரம் மடங்கு பலன் விருத்தியாகும் இப்படின்னு மனு, அத்ரி, பிருகு, நாரதா இந்த ரிஷிகள் எல்லாரும் சொல்கிறா அப்படின்னு. ஒத்தர் இல்லை, தர்மசாஸ்திரத்தில் எத்தனையோ ரிஷிகள் இதை பற்றி சொல்கிறா. இந்த வாக்கியத்தை படிக்கிறதுனால இப்படி இருக்கு. எல்லா ரிஷிகளும் இதுதான் சொல்கிறா. உத்தமம் மானசம் ஜப்யம், எல்லாத்தோடையும் உத்தமமான ஜபம் வந்து மானச ஜபம். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால், முதல்ல வாயால் சொல்லி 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 அதுக்கப்புறம் உதட்டை மாத்திரம் அசைச்சு சவுண்டு வராதைக்கு அப்புறம் மனசில் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நீங்கள் கொண்டு போகணும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் மனசை கட்டுப்படுத்தி வெளியில் இருக்கிற சப்தங்கள்லாம் கேட்காதக்கி உள்நோக்கி ஜபம் பண்ணுறேள், அவ்வளவுக்கு அவ்வளோ பலன் அது அதிகம். ஏன்னா பக்கத்தில் நிறைய சவுண்டு வந்துட்டுருக்கு, அதனால் வாயால் சொல்லிகிட்டு இருந்தோன்னா நம்ம சவுண்டு நமக்கே காதில் விழருது, அதனால அவள் என்ன வேணாலும் பண்ணுறா, என்னுடைய சவுண்டு எனக்கு கேட்கறது போருமே அப்படின்னு நம்ம வச்சுட்டு இருக்கோம். பட் நம்ம எத்தனை சூழ்நிலையிலையும் என்ன சவுண்டு வந்தாலும் வாயை மூடிண்டு மனசுக்குள்ளேயே அந்த ஜபத்தில் நம்ம மனசு ஃபோக்கஸ் ஆகிறதா இல்லையாங்கிறது தான் இதில் பிரதானம். மீன்ஸ் வெளி உலகத்திலேருந்து தன்னுடைய இந்திரியத்தெல்லாம் அடக்கி உள்ளே பார்க்கறது, நம்ம மனசுக்குள்ளே பார்த்து ஜபம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இதுக்கு மெயின் அர்த்தம். அதனால மானசீக ஜபம் ஸ்வரத்தோடையே மனசுலேயே அதை நினச்சி பார்த்துண்டு தியா யதக்ஷரஸ்ரேண்யா வர்ணாத் வர்ண பதாத் பதம் மந்திரார்த்தம் சிந்தையன்னு பூயஹா கத்தியதே மானசோ ஜபஹா. தி அப்படின்னா தன்னுடைய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அக்ஷரம் எந்தெந்த இடத்துல வர்ணங்கள் எதெல்லாம், பதங்கள் எப்படி வரணும், ஸ்வரங்கள் எப்படி வரணும், எந்த ஸ்தானத்தில் சொல்லணும்னு நினச்சி பார்த்துட்டு சொல்லு. மந்திரார்த்தத்தையும் அதில் புரிஞ்சுக்கோ சிந்தையன்னு. அதுக்கு தான் மானச ஜபம்னு பேர். பெரிய ஜபம் அது. அதை அந்த மாதிரி மனசில் வச்சுட்டு பண்ணினா அதுக்கு ஸ்ரேயஸ் ரொம்ப அதிகம். வெளி உலகத்திலேருந்து தன்னை அடக்கி உள்ளே கொண்டு போகிறதுன்னு அதுக்கு அர்த்தம். இப்போ ரெண்டாவது பிராணாயாமத்தை வந்து நிறைய பேர் வாயை விட்டு சொல்கிறா. ஏன்னா நமக்கு ஒரு சம்ஸ்கார கர்மா இருந்தால் உடனே ஓம் பூ அப்படின்னு சொன்னால் நம்ம வாயை விட்டுட்டு சொல்லிட்டு இருக்கோம். பட் அதுக்கு பிராணாயாமம் கிடையாது. பிராணாயாமங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பிராணோ வாயு ஷரீரஸ்தம் ஆயா ஆயாமஸ்தஸ்ய நிகிரஹ, ஆயாமஹ தஸ்ய நிகிரஹ பிராணாயாமஹ இது புரோச்சியதே. பிராணன் அப்படிங்கிறது என்னது? வெளியில் இருக்கிற வாயுவை நம்ம உள்ளே வந்து இழுக்கிறதுக்கு. வெளியில் வாயு உள்ள பிராணன், அதே வாயு உள்ளே போனால் பிராணன், பிராணவாயு. ஆயாமஹா அப்படின்னா அதை அடக்கி, நிகிரஹா ச நிகிரஹ, அடக்கி வைக்கிறதுக்கு ஆயாமஹான்னு பேர். பிராணாயாமங்கிற வார்த்தைக்கே பிராணவாயுவை உள்ளே இழுத்து அடக்கி வைக்கிறது அப்படிங்கிறது தான் பேரு. தவிர அடக்கி வைக்கும்போது நம்ம வாயை விட்டு சொன்னால் எல்லா காற்றும் வெளியில் போயிடுமே, பின்ன என்ன பிரயோஜனம்? தட்சிணே ரேச்சகம் குர்யுஹு வாமே வாமேன பூ பூரிதோதரஹ கும்பேன ஜபங்குர்யாத் பிராணாயாமஸ்ய லக்ஷணம்.
வாமேன பூரிதோதரஹ அப்படின்னா உங்கள் இடது பக்க மூக்கில் இருக்கிற ஓட்டையிலேருந்து நாசிக துவாரத்துலேருந்து நீங்கள் வந்து காற்றை உள்ள ரொப்பணும். அப்போ வந்து உங்கள் வலது பக்கத்தோட மூக்கை வந்து கட்டவிரலால் மூடிக்கணும். அப்புறம் கும்பகேன அப்படின்னா ரெண்டு மூக்கையும் மூடிண்டு நடுவில் காயத்ரி மந்திரத்தை இப்போ சொல்லணும். முதல்ல அந்த ஓம் பூஹு ஓம் புவஹ அந்த ஏழு வியாகிருதி சொல்கிறோம் சத்தியம் வரைக்கும். அப்போ சொல்லும்போது இடது பக்கத்துலேருந்து சுவாசத்தை இழுத்துட்டே இருக்கணும். காயத்ரி நடுவில் பிராணாயாமத்தை சொல்லும்போது ரெண்டு மூக்கையும் மூடிண்டு விடணும். அப்புறம் தட்சிணே ரேச்சகம் குர்யுஹு அப்படின்னா உங்கள் வலது பக்க மூக்கு துவாரத்திலேருந்து காற்றை விடும்போது அப்போ நீங்கள் அந்த கடைசி பிராணாயாமத்தில் வந்து லைன் இருக்குது, அந்த லைனை சொல்லி அந்த காற்றை விடணும். இப்படின்னு சொல்லி மூணு பிரகாரமாக அந்த காற்றை இழுக்கிறது இடது பக்கத்தால், ரெண்டு ரெண்டு மூக்குல இருக்கிற துவாரத்தையும் மூடி உள்ளே அடக்கி வச்சுக்கிறது. அப்போ தான் காயத்ரி மந்திரம் சொல்கிறது. அப்புறம் ஓமாப்போ ஜோதி ரசோ சொல்லும்போது அதை வலது பக்க மூக்கு துவாரத்தால் வெளியில் விடுறது. இது மூணு தான் பிராணாயாம லட்சணம். ஏன்னா பிராணனை உள்ளே இழுத்து அடக்கி அந்த பிராணனால் உடம்பை சுத்தம் பண்ணுறோம் நம்ம அந்த சமயத்தில், அந்த வாயுவால் அந்த சுத்தம் பண்ணுறதுக்காக அடக்கி வைக்கணும். வெறும் வாயால் சொன்னால் காற்றெல்லாம் வெளியில் போனால் அதுக்கு பிராணத்தை பிராணா யா ஆயாமமே கிடையாது, அதுக்கு அடக்கிறதே இல்லை, சும்மா ஏதோ சொல்லிகிட்டு இருக்கோன்னு தான் அர்த்தம். அதனால பிராணாயாமத்தை இப்படி பண்ணணுங்கிறது ரொம்ப அவசியம்னு ரிஷிகள் சொல்கிறார். இந்த மாதிரி அரிதான இந்த செய்திகளை எல்லார்கிட்டையும் பகிர்ந்து தர்ம சகாயம் பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். நமோ நமः.